Hi friends, welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? முட்டையை வச்சு ஒரு டிஷ் தாங்க செய்ய போறோம். ஸோ முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். வீடே மணக்கிற அளவுக்கு செம்ம டேஸ்டா முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோ
வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு தவா வச்சிருங்க. வச்சுட்டு லைட்டாக காயட்டும். காஞ்ச பிறகு எண்ணெய் லைட்டாக விட்டுங்க. எண்ணெய் ஒரு மூணு தேக்கரண்டி வர அளவுக்கு விட்டுக்கலாம். விட்டு எண்ணெய் லைட்டாக காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை தேக்கரண்டி வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை தேக்கரண்டி மிளகு, கொஞ்சமாக ஜீரகம். பாருங்க நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல்லு பூண்டு பல்லு இடிச்சு வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணக்குள்ளேயே தெரியுங்க பூண்டோட வாசனை வந்துட்டு செமையா இருக்கும். பாருங்க பாருங்க நல்லா போயிடுச்சு. இந்த சமயத்துல நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடிசா கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமா செவந்து வரணும். பாருங்க நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி நான் எந்த அளவுக்கு பொடிசா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதை கொஞ்சம் பிசைகிற மாதிரி இருந்தோம் அப்படின்னாக்கா நல்லா திக்னஸா இருக்கும் குழம்பு. அதனால நீங்க இல்லைன்னா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். நல்லா அந்த தக்காளியோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு போட்டோம் அப்படின்னாக்கா வந்துட்டு நல்லா வாசனையா இருக்கும். கறி குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வாசனையா இருக்கும். நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை தேக்கரண்டி தனி மிளகாய் தூள், அரை தேக்கரண்டி தனியாத்தூள். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தூளோட பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும். இது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி நல்லா இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படி நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு இருக்கு. பார்க்கறதுக்கு எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம் கொஞ்சமா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அதை இது கூட சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம முட்டை உடச்சி ஊற்றின பிறகு இன்னுமே திக்னஸ் ஆயிடும். அதனால லைட்டா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கோம். இது கூட கலந்துக்கலாம். மஞ்சக்கரு வந்துட்டு உடஞ்சி வராத அளவுக்கு ஒன்றா கலந்துக்குங்க. கலக்கி விட வேணாம். பாருங்க, நம்ம ஆறு முட்டையும் சேர்த்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், முட்டை வேகிறதுக்காக. பாருங்க, முட்டைலாம் நல்லா வெந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க, முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ உடச்சி ஊற்றி எந்த அளவுக்கு பண்ணீங்க அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிடக்குள்ள இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கு கூட நீங்கள் தொட்டுக்கலாம். செமையாக டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.